அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் தாரமங்கலம் அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோயில்ல சூரிய ஒளி விழக்கூடிய நிகழ்வு பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தாரமங்கலம் அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோயில் மேற்கு புறவாசல் கொண்டது. இந்த மேற்கு பகுதியில சூரியன் மறையும் பொழுது சூரிய பகவானுடைய கதிர் ராஜகோபுரம் முன்மண்டப நந்தியின் கொம்பு வழியாக மூலவர் அருள்மிகு கைலாசநாதர் மீது விழக்கூடிய அரிய நிகழ்வு 2025ஆம் வருடத்துல பிப்ரவரி மாதம் 21, 22, 23 ஆகிய 3 தேதிகள்லையும் நடைபெற இருக்கு அப்படின்னு கோவில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் ஒரு முறை பிப்ரவரி மாதம் 21, 22, 23 வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய 3 நாட்களும் சூரிய ஒளி விழக்கூடிய நிகழ்வு அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோயிலில் நடைபெற உள்ளது. இந்த வாய்ப்பை நாமும் பயன்படுத்தி கொள்வோம். ஏன்னா இந்த நிகழ்வை பார்க்கறது மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிகழ்வை காண இறைவனது அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.